என்னங்க சட்டியை காட்டி எண்ணெயை ஊற்றுறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி புளி இல்லாத ஒரு மீன் குழம்பு தாங்க. நம்ம போனுக்கு வந்து ரொம்ப நல்லது. நமக்கு வந்து இம்யூனிட்டி பவரு அதிகமாக கொடுக்கறதுலையும் நல்ல ஒரு குழம்பு தாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து சோம்பு, எண்ணெய், பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளிங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டுட்டு அப்படியே சோம்பு பொரிஞ்ச உடனேயே பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா ஓரளவுக்கு வதங்கணுங்க. ரொம்ப வதங்காமல் ஓரளவுக்கு வதங்கின உடனேயே அப்படியே தக்காளி போட வேண்டியதுதாங்க. சுவையோ சுவைங்க இது. உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. புளி இல்லாமல் செய்கிற ஒரு குழம்பு தாங்க இது. அப்படியே தக்காளி போட்டுட்டு மஞ்சத்தூள், அப்படியே உப்பு, நல்லா தக்காளி வதங்கின உடனேயே தேங்காவை மிக்சியில் திருவி வச்சுட்டு வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் அதோடு சேர்த்து நல்லா அரைச்சிடணுங்க பேஸ்ட்டு பதத்துக்கு. நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு அப்படியே வெங்காயம் கொஞ்சம் போடணுங்க. வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை எடுத்து அதில் ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா கிளறணுங்க. எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம காரம் ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால காரம் அதிகமாக காரம் இருக்கும். கொஞ்சம் மிளகாய்த்தூள் தேவைக்கு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே மிளகாய்த்தூள் போட வேண்டியதுதாங்க. போட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ரொம்ப கொதி வர வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு கொதி வரும் பொழுது நம்ம என்ன போட போகிறோம் பாருங்கள். நெத்திலி மீன் தாங்க. அவ்வளோ நல்லதான் போனுக்கு, எல்லாத்துக்குமே, ஸ்கின்னுக்கு. நம்மளுடைய வந்து மார்பக புற்றுநோயை கூட குணப்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து ஒமேகா இருக்குது.
அதனால் இதை நான் செஞ்சுருக்கேங்க. நம்ம வீட்டில் நெத்திலி மீன் வந்து அவ்வளோ சீக்கிரம் செய்கிறதில்ல. மாதத்தில் 2 நாள் தான் செய்வோம். ஆனால் இப்போது சித்தா டாக்டர் சொல்லியிருந்தாங்க, எப்பப்போ கிடைக்குதோ வாங்கி செய்யுங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இந்த மீனில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மீன் மட்டும் சொல்லலைங்க, மத்தி மீன், சால் மீன், குட்டி குட்டியாக முள் இருக்க மீன் எல்லாமே வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லி அதனால தாங்க வாங்கி செஞ்சுட்டேன். நீங்களும் செஞ்சு சுவையான மீன் குழம்பு சாப்பிட்லாம் வாங்க.